வணக்கம், மிருது லோட்டஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாம் தாமரை செடி வைக்கிறதுக்கு எந்தெந்த மாதிரி தொட்டிகள் பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா டெரஸில் டப்பில் வந்திருக்கிற தாமரை செடி தான் இது. பாருங்கள், டெரஸில் எப்போவுமே நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ரெண்டு நாள் விட்டோம்னா கூட தண்ணி குறைஞ்சிரும். காரணம் இதில் நிறைய இலைகள் இருக்கிறதுனால தான் இதில் மொட்டுக்களும் இருக்குது. இதில் முழுக்க முழுக்க போர் வாட்டர் தாங்க நாங்கள் பயன்படுத்தியிருக்கேன். போர் வாட்டர் யூஸ் பண்ணுறவங்க ஒரு ஓவர் ஃப்ளோ கொடுத்துக்கோங்க வீக்லி. அப்போ தான் அந்த உப்புத்தன்மை வந்து வெளியே போகும். உங்களுக்கு வெளியே போயிடுச்சு அப்படின்னா லோட்டஸை அது பாதிக்காது. விவசாயம் பண்ணுற தண்ணி எந்த தண்ணியாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாமரைக்கு பயன்படுத்திக்கிங்க. உங்கள் தோட்டத்தில் விவசாயம் நீங்கள் பண்ணுறீங்க, அதில் செடிகள் நல்லா வருது அப்படின்னா தாமரையும் நல்லா வரும். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பீக் ஆஃப் பிங்க் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இந்த ஃப்ளவர் நான் ஏற்கனவே முன்னாடி காமிச்சிருப்பேன். அதில் பார்த்திங்கன்னா கலர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அடுத்த ஃப்ளவர் பாருங்கள், கொஞ்சம் நல்லா டார்க்காக இருக்குது. இது பெரிய ஃப்ளவர் தான், சின்ன ஃப்ளவர் கிடையாது. இந்த வெரைட்டி பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு தாமரை மாதிரி பூக்கக்கூடிய வெரைட்டிஸ். நாட்டு தாமரை வேணும் அப்படின்னா இந்த வெரைட்டி நீங்கள் சூஸ் பண்ணலாம். பீக் ஆஃப் பிங்க், சாட்டா பொங்கட், இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளவரிங் தரக்கூடிய வெரைட்டிஸ். பீக் ஆஃப் பிங்க் அப்படிங்கிற வெரைட்டியில் டியூபர்ஸே ஃபார்ம் ஆகாதுங்க. சாட்டா பொங்கட்டில் கூட டியூபர்ஸ் ஃபார்ம் ஆகும். ஆனால் பீக் ஆஃப் பிங்க்ங்கிற வெரைட்டிஸ் பூக்காமல் இருந்தால் கூட டியூபரே ப்ரொடியூஸ் பண்ணாது. அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான் பீக் ஆஃப் பிங்க். அடுத்த பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா எல்லோ பியோனி. இந்த செடி பார்த்திங்கன்னா டப்பில் இருக்கிறது இப்போ தான் வந்து தலைய ஆரம்பிக்குது. தலையை ஆரம்பிக்கும் போதே பாருங்கள் ஒரு ஏழு மொட்டுக்கள் வரைக்கும் வச்சுருக்கு. இந்த மொட்டுக்கள் எல்லாம் ரொம்ப சின்னதாக தான் இருக்குங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா டியூபர்லேயே இருந்திருக்கும். இப்போ நீங்கள் உங்களோட டியூபர்ஸவே பிளான்டிங் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த டியூபரில் இருக்கிற மொட்டுக்களே வந்துடும் உங்களுக்கு. அதுதான் இந்த மொட்டுக்கள் எல்லாமே. ரொம்ப பெரிய ஃப்ளவராக வராது, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். அடுத்த ஃப்ளவர் தான் பெருசாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா ரெட் பியோனி. இது பேரலில் இருக்குது. இதில் ஏன் நான் பேரலில் கொடுத்தேன் அப்படின்னா இது நல்ல பெரிய பெரிய ரெட் கலர் ஃப்ளவர்ஸ் கிடைக்குங்க. அதனால் இதை நான் பேரலில் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா அகிலா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. பாருங்கள், இந்த ஃப்ளவர் நல்ல ஒரு பெரிய ஃப்ளவரு. பூ விரிஞ்சதுக்கப்புறம் வெயிட் நல்லா வந்துடுங்க ஃப்ளவருக்கு. காற்றுக்கு பாருங்கள் கீழேருந்தே ஒடிச்சு விட்டுச்சு, அதனால தான் இது வாடுது. இதை எடுத்து நம்ம தண்ணியில் வச்சோம் அப்படின்னா ஃப்ரெஷ் ஆயிடும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இது எல்லாமே பேரல்ஸு. நாங்கள் திருப்பூரில் பேரல் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா எங்களுக்கு டைஸ் கெமிக்கல்ஸ் எல்லாம் இதில் தான் வரும். அதனால் பேரல்னு சொல்லி பழக்கம். வேறு ஏரியாவில எல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி ட்ரம்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் பேரல்னு சொல்லும்போது நிறைய பேர்த்துக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. தண்ணி ட்ரம், அதில் கூட நம்ம தாமரை செடி நட்டு வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது ஒரு நியூ வெரைட்டி தான். பாருங்கள், இதோட ஃப்ளவர் இப்படி தான் இருக்கும். இதை நான் வந்து ஃபஸ்ட் டைம் வாங்கி ஒரு டப்பில் கொடுக்கும்போதே தெரியும் நமக்கு இது வந்து எவ்வளோ பெரிய இலை வருதுன்னு. அந்த இலையை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் இது எந்த மாதிரி ஒரு வெரைட்டி அப்படின்னு. ட்ராபிக்கல் வெரைட்டியாக ஹார்டி வெரைட்டியான இலையை வச்சு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் ஒரு பிளான்ட்டில்.
இந்த இலை பாருங்கள், வாழை இலை மாதிரியே இருக்கும். அப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இலை கொஞ்சம் கூட எந்த ஒரு டேமேஜுமே இல்லாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி இலை இருந்துச்சு அப்படின்னா செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இலை வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி புழு தாக்கமெல்லாம் இருக்க தான் செய்யும். ஒன்றும் பண்ண முடியாது, பூச்சிகள் கடிக்க தான் செய்யும். பாருங்கள், இந்த இலையில கூட ஒரு புழு இருக்குது. அந்த புழுவை மட்டும் எடுத்து விட்டுறலாம். நிறையா இருந்ததுன்னா மட்டும் கட் பண்ணி எடுங்க, இல்லைன்னா அந்த புழுக்களை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி விட்டால் போதும். ஏன்னா பூக்கள் வந்து பெருசு பெருசாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது இந்த செடி. பாருங்கள், எவ்வளோ பெரிய மொட்டு வந்திருக்குதுன்னு. இது ஃபஸ்ட்டு பட்டே இவ்வளோ பெருசு வந்திருக்குது பன்னீர் ரோஸ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டியில். பன்னீர் ரோஸ் இப்படி தாங்க இருக்கும். இதில் டிஃப்ரெண்ட்டாக நிறைய காமிச்சிருப்பாங்க, அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. பன்னீர் ரோஸுங்கிறது இப்படி தான் இருக்கும். அடுத்த பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஜம்போ. காற்றுக்கு எப்படி ஆடிட்டுருக்குன்னு பாருங்கள். அதோட ஃபஸ்ட்டு பட்டில் இருந்து பாதி இதழ்கள் வந்து காற்றுல உறிஞ்சு போயிருச்சு. நம்ம அந்த பூ எப்படி இருக்கும் பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போவே பூ இன்னும் ஓப்பன் ஆகவே இல்லை, இதில் பாதி இதழ் போயிருச்சு பாருங்கள். அதே மாதிரி தான் இது தமோ தமோலையும் பாருங்கள், இதில் கீழே இருக்கிற அந்த பெட்டல்ஸ் பூரா காற்று எடுத்துகிட்டு போயிருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். அப்படியே விட்டோம் அப்படின்னா பூ வந்து உங்களுக்கு டேமேஜ் தான் ஆகும். அடுத்ததாக பார்க்குறது பாருங்கள், டி நைன் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இதை நான் பேரலில் கொடுத்துருக்கேன். இது எக்ஸல் வெரைட்டி அப்படிங்கிறனால பேரல்ஸில் கொடுக்கும்போது நமக்கு நல்ல பெரிய பெரிய ஃப்ளவராக கிடைக்கும். இதுவும் நீங்கள் டப்லேயே வந்து கொண்டு வரலாம். டப்பு வந்து இந்த அளவுக்கு அகலமாக இருக்கணும், அவ்வளோதான். பாருங்கள், இது டார்மெண்ட் போயிடுச்சு, ஆனால் உள்ள க்ரோத் இருக்குது. என்ன பண்ணணும்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து டி நைனை ரீபாட் பண்ணிக்கலாம்.
இந்த தொட்டியை நான் எப்படி ரீபாட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோஸ்லேயே கொடுக்குறேன்.
அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் தான். நான் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். இதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிங்க் தௌசண்ட் பெட்டல் மாதிரி தாங்க இருக்குது. பன்னீர் ரோஸ் ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அதோட பெட்டல்ஸும் அப்படி தான் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணும்போது நான் வந்து எடுக்கலை. ஏன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாதி இதழ்கள் வந்து போயிருச்சு, மீதி இதழ்கள் தான் இதில் இருக்குது. இந்த ஃப்ளவர் ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லோட்டஸ் கார்டனே அழகாக இருக்குது. இந்த பூ பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸுங்கிற வெரைட்டி நம்ம கிளைமேட்டுக்கு இப்படி தாங்க வந்திருக்குது கலரு. கேரளாவில் பூக்கிற அதே கலர் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. நம்மளோட கிளைமேட் வேறு, அவங்களோட கிளைமேட் வேறு. என்ன தான் திருப்பூர் கேரளா ஒட்டி இருந்தாலும் திருப்பூர் தமிழ்நாடோட கிளைமேட்டுக்கு தான் வரும். கேரளா கிளைமேட் வந்து திருப்பூரில் கிடைக்காது. கொஞ்சம் லைட்டாக இருக்குமே தவிர அதிகமாக இருக்காது. ஸோ அதனால் வந்து கேரளாவில் பூக்கிற பூவுக்கும் நம்மளை நம்மக்கிட்ட பூக்கிற பூவும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அக்யூரேட் அந்த கலர் இங்கே வராது. அதே மாதிரி இங்கே வர கலர் அங்கே கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும். எந்த ஸ்டேட் எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான். இங்கேருந்து வே அடுத்த ஸ்டேட் போகுது அப்படின்னா அங்கே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும். அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த செடி மாறிக்கும். ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி டேங்க்கில் பேரல் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இதுலையெல்லாம் வளர்க்க சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதை கேட்கும்போது எனக்கு சிரிப்பாக தான் இருந்துச்சு. டப்லையே வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. நம்மளோட தேவை, அதுக்கப்புறம் நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம தாமரை செடியை வளர்த்து எடுத்துக்கலாம். அதுக்காக தான் நான் எல்லாத்துலேயுமே எப்படி பிளான்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவாகவே கொடுத்துருப்பேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஜம்போ பாதி இதழ்கள் போக மீதி இதழ்களோட வந்து ஃப்ளவரிங் ஆகிருக்கு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெட்டல் அரேஞ்ச்மெண்ட் தௌசண்ட் பெட்டல் மாதிரி தாங்க இருக்குது. அதனால தான் சொல்கிறாங்க தௌசண்ட் பெட்டல் மாதிரி இருக்குதுன்னு. ஃப்ளவர் இப்படி தான் இருக்கும். தௌசண்ட் பெட்டலில் சீட் பாடு வராது, இதில் சீட் பாடு இருக்குது. இது தானாக ப்ளூம் ஆகலை, நான் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கேன். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற டிஃப்ரெண்ட் லோட்டஸ் பார்த்திங்கன்னா இது பிளாக் ரெட்னு நேமே மாற்றிடலான்ட்டு இருக்குது. ரெட் ஸ்மால்னு நான் போட்டுட்ருக்கேன், பிளாக் ரெட் அப்படின்னு மாற்றிடலாம்னு இருக்கேன். ஏன்னா இந்த இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிளாக் கலர் வரக்கூடிய லோட்டஸாக இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஸ்வேதா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். ஸ்வேதா நான் கிட்ட டியூபர்ஸ் இருக்குது, நான் டேங்க்குக்காக டியூபர் சேல் கொடுக்காம வச்சுருக்கேன். இதை நான் டேங்க்கில் தான் போட போகிறேன். அந்த டேங்க்கை பார்க்கலாம் பாருங்க. இதுதாங்க அந்த டேங்க். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸாக இருந்தாலும் இது வந்து நல்ல ஒரு டேங்க். இதில் எந்த ஒரு ஹோலுமே கிடையாது. அதனால் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு. இதில் தான் நம்ம ஸ்வேதாவை போட போகிறோம். ஸ்வேதாங்கிறது ஒரு லார்ஜ் வெரைட்டிஸுங்க. டப்பில் வரதை விட டேங்க்கில் வந்து சூப்பராக இருக்கும். கலரும் வந்து எப்படி வருது அப்படிங்கிறது இனி நம்ம டேங்க்கில் போட்டு பார்த்து தான் சொல்ல முடியும். ஒரு டூ மந்த்ஸ் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா அது எப்படி வருது அப்படிங்கிறத டேங்க்கில் போட்டு பார்த்துக்கலாம். அடுத்ததாக பார்க்குற வெரைட்டி பார்த்திங்கன்னா இது வந்து துர்கா அப்படின்னு நம்ம நேம் வச்சுருக்கோம். ஏன்னா நேம் தெரியாதனால நான் துர்கான்னு வச்சுருந்தேன். இது வந்து பட்டர் சில்க் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. பட்டர் சில்க் புச்சா கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். லைட்டாக ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கர்ணா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இதுவும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஸ்வேதா மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு எக்ஸல் வெரைட்டிஸ். இதோட ப்ரைஸ் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன இருந்தது அப்படின்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட். இது வந்து ஃபஸ்ட்டு வரும்போது பதினஞ்சாயிரம் ரூபாய் இதோட விலை. அந்த அளவுக்கு இது நல்ல ஒரு வெரைட்டி தான். ஆனால் இதை கரெக்டாக பிளான்டிங் யாருமே கொடுக்கறதில்ல. டேங்க்லலாம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவுமே சூப்பராக ப்ளூமிங் வரும். அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா தமோ அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. தமோ பாருங்கள், இதில் பாதி இதில் வந்து காற்று கொண்டு போயிடுச்சு, மீதி இதழோடு தான் இருக்குது. இதை இதை வந்து நம்ம பறித்து எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா எல்லாமே கொட்டி போயிடும் காற்றுக்கு. பாருங்கள், இந்த மொட்டிலிருந்தே உரிக்க ஆரம்பிச்சிருச்சு. காற்று ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால டேமேஜ் வரதான் செய்யும். நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும் தேவைக்கு தகுந்த மாதிரி. இந்த டைம் அதிக பூக்கள் இருந்ததுனால நிறைய பூ வந்து கட் பண்ணி எடுக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தௌசண்ட் பெட்டல் லோட்டஸ் யூடிபி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது ப்ளூமிங் வரும் அப்படிங்கிறதுனால இதை டேங்க்கில் கொடுத்து வச்சுருக்கேன். ஆனால் டார்மெண்ட் போய் திரும்பியும் தலைய ஆரம்பிச்சிருக்கு.
நல்லா பெரிய பெரிய இலையாக விரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக மொட்டு வந்துடும். அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கலாம். இலை கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து எவ்வளோ மீன்கள் இருக்குன்னு.
இந்த மீன்கள் டேங்க்கில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இதோட கழிவுகளும் உரமாக பயன்படும். அதனால் தாமரை செடி நல்லாவே வரும். நான் வந்து டப்பில் வைக்கிறத விட டேங்க்கில் வைக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். அதுதான் எனக்கு ரொம்பவும் ஈஸியும் கூட. பாருங்கள் இந்த மீன் எப்படி இலையில விளையாண்டுருக்குதுன்னு. நிறைய மீன்கள் இதில் விளையாண்டுருந்துச்சு. நான் கேமரா எடுத்துகிட்டு போனோடனே எல்லாம் ஓடி போச்சுங்க, எதுவுமே இலைக்கு வரமாட்டேங்குது. அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள். க்ரீன் ஆப்பிள் நான் பிளான்டிங் கொடுத்து டூ இயர்ஸ் ஆச்சுங்க. இது எப்படி இவ்வளோ பெரிய ஃப்ளவர்ஸ் வந்து இப்போ வரைக்கும் கொடுத்துட்ருக்குது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த உரத்தோட அப்படின்னா, இதில் இருக்கிற அந்த டியூபர்ஸ் எல்லாம் நல்லா மக்கிடும். அதே மாதிரி மீன்கள் நத்தைகள் இருக்கிறதுனால இது வந்து கழிவுகள் வந்து நிறைய அதோட கழிவுகளே இதுக்கு உரம் ஆகும். அதனால தான் இது வந்து நல்லா ஹெல்த்தியாக இவ்வளோ ஃப்ளவர்ஸ் வருது. ஸோ டேங்க்கில் கொடுக்குறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். நான் டேங்க்கில் கொடுக்குறது தான் அதிகமாக விரும்புவேன். பாருங்கள், குளத்துல இருக்கிற மாதிரியே இருக்கும். உங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தொட்டிகளை சூஸ் பண்ணி நீங்கள் தாமரை செடிகளை நட்டு வளர்க்கலாம். இது எல்லாமே பாருங்கள் டார்மெண்ட்டில் இருக்கிற லோட்டஸ் தான். இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங் இருந்துக்கிட்டே இருக்குது. இங்கே ஒரு இருபது தொட்டிக்கு மேலே டார்மெண்ட்டில் தான் இருக்குது. அதில்
ரீபாட் பண்ணணும். அடுத்ததாக பார்க்குறது பாருங்கள் ரெட் பியோனி. இந்த ரெட் வெரைட்டிஸில் சென்டரில் பாருங்கள் எப்படி ஒரு ரெட் வந்திருக்குது. பொதுவாக இந்த ரெட்டில் லோட்டஸ் கிடைக்காது. ஆனால் இந்த சென்டரில் இந்த ரெட் வர்றதுனால தான் இதை வந்து நம்ம ரெட் வெரைட்டிஸில் கொண்டு போகிறோம். டார்க் மெச்சந்தால தான் வரும். இப்படி கலர்ஸ் வர்றதுனால இது ரெட் வெரைட்டிஸில் வருது. இது ரெட் பியோனி. சேரா நல்லா ஒரு ரெட் வெரைட்டி தான். அதை ஓப்பன் பண்ணால் பாருங்கள், அதுவாக விரிஞ்சால் தான் அழகாக இருக்கும். நான் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கேன். இந்த மாதிரி வந்து நமக்கு பூ வேணும் அப்படின்னா மட்டும் எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை அதுக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணால் பாருங்கள் அதோட ஷேப்பே வரல பாருங்கள். இந்த மாதிரி பூக்களையெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. பாருங்கள், இதுவும் லைட்டாக ஓப்பன் பண்ணி கொடுத்து தான் பிங்க் க்ளவுட். இது என்னோடய கார்டனில் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிஸ். ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டியும் கூட. உங்களுக்கு தாமரை கிழங்குகள் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். தாமரை கிழங்கு சூஸ் பண்ணும்போது நீங்கள் மீடியம் சைஸ் சூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய பெரிய செடிகளாக வரும். பெரிய செடியாக நமக்கு வரணும் அப்படின்னா பெரிய டியூபர் சூஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ரீபாட் பண்ணும்போது வர பெரிய டியூபர் எடுத்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய செடியாக வரும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.